பாலத்தை தான் பயன்படுத்தி கொண்டாங்க.
இடத்துல எழுத அறை என்று ஒரு மிதவை இருக்கிறது. இந்த மிதவை பார்த்தீங்கன்னா அனலைதீவு எழுதீவுக்கு போகிறதுக்காக
புனரமைப்பு என்ற இன்றைய ஒரு விழா ஒன்று இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ரோட்டு, அதாவது காரணம் ஜெட்டிக்கு போகிற ரோட்டு கனகாலமாக புனரமைக்கப்படாமல் இருக்கு. ஊர்காத்துறைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மக்களை ஏற்றி செல்வதற்கு இந்த பாதை தான். வடமாநிலத்தில் ஆளுநர் இப்போ இந்த இடத்த வருகை தந்திருக்கிறார். தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னா காரைநகர் ஜெட்டி, அதாவது ஊர்காத்துறையும் காரைநகரையும் இணைக்கிற ஒரு பாலம் இல்லை, ஆனால் இந்த இடத்துல தான் நம்ம நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களும் மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சரான விமல் ரத்நாயக்கா அவர்களும் இன்றைய தினம் இங்கே வரினம். ஏன் வரினம் என்று பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் மிகவும் ஒரு பிரபல்யம், அதாவது ஃபேமஸ் என்று சொல்லக்கூடிய சீனோர் வந்து இன்றைக்கு ஓப்பனிங் செய்யப்படும். இந்த சீனோர் பார்த்தீங்கன்னா தமிழன்ற முயற்சியால் தான் இந்த சீனோர் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் அது எப்படி உருவாக்கப்பட்ட வரலாறு ஒரு ஒரு சமூக ஆர்வலர் சொல்கிறார், நீங்கள் அதை கேளுங்கோ. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சீனோர் மீளுருவாக்கம் செய்யப்பட்டு மறுபடியும் பொதுமக்களிடம் ஒப்படைச்சிங்கன்னா இங்கே இருக்க எவ்வளோ பேருக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்கும். அந்த வகையில் இது மறு இதை ஓப்பனிங் பண்ணி மக்களிடம் ஒப்படைக்க மிகவும் ஒரு சந்தோஷமா இருக்குது. இதுதான் உண்மையிலே ஒரு அடையாளம்னு சொல்லலாம் யாழ்ப்பாணத்திட்ட. காலை தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு. விமல் ரத்நாயக்கா பெருந்தெருக்கள் அமைச்சர் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறார். அந்த வகையில் பார்த்தா இன்றைய தினம் கார்னர் சீனோர் திறந்து வைப்பதற்காகவும் இந்த இடத்துல வருகிறோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் ரோட்டு, அதாவது கார்னர் ஜெட்டிக்கு போகிற ரோட்டு கனகாலமாக புனரமைக்கப்படாமல் இருக்குது. இந்த ரோட்டையும் வெகு சீக்கிரம் புனரமைச்சா இந்த பொதுமக்களுக்கு நல்லதாக இருக்குமென்று நினைக்கிறேன். இப்போ கடந்த சில தினங்களுக்கு முதல் பார்த்தீங்கன்னா மூளை ஹாஸ்பிட்டல் அடியிலிருந்து பொன்னால சந்தி மட்டும் இருக்கிற ரோட்டானது புனர்நிர்மாணம் செய்யப்பட்டது. அதன் பிற்பாடு இப்பொழுது சில சில பகுதிகளும் காப்பற்று அடித்து போ ரோட்டுகள் புனர்நிர்மாணம் செய்யப்படுது. அந்த வகையில் இந்த ரோட்டுகள் உட்பட இன்னும் கொஞ்சம் ரோட்டுகள் இருக்கிறது. அந்த ரோட்டுகளும் புனர்நிர்மாணம் செய்தால் நல்லா இருக்கும். ஊர்காத்தூர்லேருந்து காரைநகருக்கு இந்த படகு சேவை ஒவ்வொரு நாளும் இடம்பெற்று கொண்டிருக்கும். அதாவது பாதை ஓடாவிடன் இந்த படகு சேவை ஓடும். இந்த கார்னர் ஜெட்டி என்பது ஊர்காத்துறை இணைக்கும் ஒரு ஜெட்டியாக இருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாலம் இல்லை, இது பாதை என்ற ஒன்று தான் ஓடி செல்வது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல எழுத அறை என்று ஒரு மிதவை இருக்கிறது. இந்த மிதவை பார்த்தீங்கன்னா அனலைதீவு எழுதீவுக்கு போகிறதுக்காக இருந்தது. ஆனால் இப்பொழுது இந்த எழுத அறை ஓடுவதில்லை. என்ன காரணம்னா டீசல் வந்து அதிகமாக இதுக்கு எடுப்பதன் காரணமாக இந்த எழுத அருகை இந்த இடத்தை கனாண்டுகளாக இருக்கிறது. இப்படியே உக்கி கடலுக்கு தாழப்போகுது. அதாவது நைனாதீவில் இருந்த பாதை மாதிரி இப்படி தாளம்னு நினைக்கிறேன். இது எவ்வளோ பெருமதியான, எவ்வளோ கோடி பெருமதியானது. இதில் எக்கச்சக்க ஏசிஎல் அப்படி இன்ஜினியர் கணக்கு இருக்கிறது. இதெல்லாம் எடுத்து இப்போ புனர்நிர்மாணம் செய்து மக்கள் பாவனைக்கு கொடுத்தா நல்லா.
சீனோர் கார்னரில் இருக்க மிகவும் ஒரு போட் செய்கிற ஃபேக்ட்ரி இந்த ஜாட்டன்னு சொல்லலாம். இதை இந்த ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா யுத்தத்துக்கு முதல் வந்து இங்கே மிகவும் பிரம்மாண்டமாக இயங்கி கொண்டது. அதுக்கு பிற்பாடு அது நிப்பாட்டப்பட்டு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ இது திருப்பி நிப்பாட்டப்பட்டு இப்போ திரும்பி ஆரம்பிக்கப்படுகிறது இன்றைய தினம். இதே பார்த்தீங்கன்னா இங்கே கௌரவ கடத்தல் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களும் மற்றும் விமல் ரத்நாயக் அவர்களும் பெருந்தர்கள் அமைச்சர் அவர்களும் இந்த இடத்த வருகின்றார். இந்த யாட் பார்த்தீங்கன்னா அதாவது சீனோர் மிகவும் வந்து இயங்கினா இந்த கார்னரில் இருக்கிற உறவுகளும் சரி, இல்லை வெளி மாவட்டத்திலிருந்து வந்து வேலை செய்கிற உறவுகளுக்கும் சரி ஒரு நல்ல வேலை வாய்ப்பு ஒன்று கிடைக்கும். இந்த கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முதல் பார்த்தீங்கன்னா மதிப்பூர் காலத்தில் அமைச்சர் சொல்லியிருந்தவர் இங்கே கன தொழிற்சாலைகள் நாங்கள் திருப்பி மீள் உருவாக்கம் செய்ய போகிறோம்னு சொல்லி அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தொழிற்சாலையை இன்றைய தினம் திறந்து வைக்கப்படுகிறது. திறந்து வைக்கப்பட்டால் மிகவும் சந்தோஷம். இவ்வளோ பேர் இந்த சீனோவில் வேலை செய்த பழைய ஆட்கள் எல்லாம் இருக்கணும், அவையெல்லாம் மீண்டும் இங்கே தொழிலுக்கு பணியமர்த்தப்படுவார்கள். இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போட்டுகள் செய்கிறதுக்கு பயன்படுத்துகிற பாகங்கள். இந்த இடத்துல போட்டுகள் வச்சு ஒட்டுறது, ஃபிட் பண்ணுறது அப்படியானதால் இது மாதிரி மோ இந்த போட்டின் மோல்டுகள் அதெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. மிகவும் பொறுமதி வாய்ந்த இந்த அச்சுகள் இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் தான் போட் கொண்டே கடலுக்கு ரக்கி போட்டு இப்போ இந்த மேலே ஏற்றுறது என்றால் அப்போ தான் இந்த போட்டுண்ட அந்த எப்படி மிதவத்தன்மை அதுகளெல்லாம் பார்க்குறதுக்காக இது உருவாக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. அதே மாதிரி பெரிய ஒரு இரும்பு செயின் ஒன்று இருக்குது, அதில் தான் இது ரொட்டேட் பண்ணுறது, அதாவது ஆப்ரேட் பண்ணுறது. எந்த பெரிய பிரம்மாண்ட தொழிற்சாலைன்னு பாருங்க. கிட்டத்தட்ட உயரம் அப்படி ஒரு நாற்பது அடி அப்படி வரும் நினைக்கிறேன். நீளம் ஒரு ஐம்பது அடி தொடக்கம் ஒரு எண்பது அடிக்குள்ள வர்ற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். என்னுடைய பேர் குலசேகரநாதன் மதியழகன்.
நீங்கள் எவ்வளோ ஆண்டுகளுக்கு முதல் இங்கே தொழில் செய்தீங்க இந்த சீனோவில்?
சுமார் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முதல்.
அப்போ என்னம்மா இந்த தொழிற்சாலை இருந்தது?
அதாவது ஐஸ் ஃபேக்ட்ரி, லெக் ஃபேக்ட்ரி, மற்ற இந்த இறால் எல்லாம் பதப்படுத்தி வெளிநாட்டுக்கு அனுப்புறது, மற்ற ஃபிஷிங் கடத்தொழில் செய்வது, மற்ற போட், சிமெண்ட் போட் அதெல்லாம் செய்வது.
அப்போ எத்தனை தொழிலாளர்கள் இங்கே வேலை செய்திருப்பீங்க?
கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் பேர் அப்போ வேலை செய்திருப்பீங்க.
ஓ வேலை செய்யுது.
இப்போ எவ்வளோ பேர் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது?
இப்போ இப்போ இது இந்த வேலையை பொறுத்தவரை பார்க்கல ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் வேலை செய்யக்கூடிய மாதிரி.
இங்கே இப்போ போட் மட்டும் தானே செய்யணும், போட்டுகள் மற்ற சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யணும்.
போட்டு தொடங்கி இல்லை போல இந்த அட்டை வளர்க்குற தொட்டி, மற்ற மீன் கொண்டு போகிற ஐஸ் தொட்டி அதெல்லாம் செய்வோம்.
செய்ய வளர்க்கிட்டு இருக்கீங்க. இப்போ மீண்டும் அந்த பழைய ஆட்களுக்கு இங்கே வேலை வாய்ப்புகள் கொடுக்கணுமோ இல்லாட்டி புது ஆட்களை தான் நடிக்கணுமோ?
இல்லை, புதாக்கள் தான் அடிக்கணும். ஆனால் இப்போ இந்த போட்டுகள் அதில் அடிக்க வழிகிட்டால் கிட்டத்தட்ட கூட ஆட்கள் கொஞ்சம் பேர் செய்யறது வாய்ப்பு.
அந்த காலப்பகுதியில் உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் இருந்திருக்கு?
சம்பளம் வாங்குறதுக்கு நாங்கள் ட்ரைனிங் தான் இங்கே பழகிறது தான் இங்கே வந்து நாங்கள் பழகிறது.
ஆ, பழகி. அப்போ என்ன மாதிரியான போட்டுகள் இங்கே செய்தவையல்?
அந்த சீனோர் போட்டுன்னு நாங்கள் முதல் செய்தது. மற்ற பெரிய பெரிய சிமெண்ட் போட்டுகள், ஃபைவ் கிளாஸ் பெரிய போட்டெல்லாம் செய்து நாங்கள் அப்போ அப்போ வந்து பாருங்க,
ஆ, அப்போ ட்ரைனிங்லாம் செய்து காட்டினவேல். அப்போ எவ்வளோ ஒரு போட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் எடுக்கும் செய்கிறதுக்கு?
செய்கிறதுக்கு எப்படியும் ஒரு ஒரு போட் செய்கிறதுக்கு முடிக்கிறேன்னா எப்படியும் பதினஞ்சு இருபது நாள் போட் வழியில் போகிறேன்டா.
போகிறேன்டா.
ஓ
பட் இப்போ இருக்க அந்த டொ அந்த டொல்ஃபின் போட்டுலாம் சொல்லி நம்ம அந்த சின்ன அந்த அதான் ஸ்பீட் போட், அதுகள் என்ன மாதிரி
ஓ ஓ ஸ்பீட் போட் அது வேணும்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பத்து நாள் முடியும்.
பத்து நாளில் முடியக்கூடிய மாதிரி இருக்கும். எத்தனை பேர் அதுக்கு வேலைக்கு பணியமர்த்தி இருப்பினோம்
குறைஞ்சது எப்படியும் பதினஞ்சு பேர்கிட்ட வேணும் அது செய்கிறது.
அது செய்கிறதுக்கு? அது என்ன மாதிரி தடிமங்கள் அப்படி அந்த அந்த போட்டுண்ட?
ஓ தடிமன் அது வந்து இது அவங்க சொல்கிற அவ இந்த திக்னஸை பொறுத்தான் இருக்குது எவ்வளோ லேயர் போகணும்னாங்க.
அப்போ நாங்கள் சொல்கிறத பொறுத்து நீங்கள் செய்வீங்க இப்போ எந்த அளவில் செய்யணுமெண்டு.
ஓ செய்வோம். ஓ எவ்வளோ திக்னஸ் உங்களுக்கு வேணுமெண்டா அந்த அளவுக்கு நாங்கள் செய்வோம்.
ஆ, சரி அண்ணா, இந்த தகவல் தந்ததுக்கு நன்றி.
நான் செய்வோம்.
இதில் இருக்கும் தொட்டிகள் பார்த்தீங்கன்னா கடல் அட்டை வளர்ப்பதற்கு, அதாவது கடலில் போட்டு மிதவை மாதிரி வச்சு வளர்ப்பதற்கு இந்த தொட்டிகள் செய்யப்பட்டிருக்குது. இந்த தொட்டிகள் வந்து ஐஸ் கொண்டு போகிறதுக்காக உருவாக்கப்பட்ட தொட்டிகளாம். இது வந்து மிதவை அல்லது தெப்பம் செய்வதற்கு பயன்படுத்தப்படும் அச்சண்டு நிற்கிற இந்த இந்த மோல்ட்டுன்னு சொல்லப்படுவது. ஒரு கிரெயின் ஒன்று பாருங்க, ஆப்ரேட் பண்ணுறது. இதுலேருந்து அங்கால இந்த தூக்கி காவி கொண்டு போகிறதுக்கு இந்த இடத்துல எலக்ட்ரிக்கலில் வச்சிருக்கணும். இது தெப்பம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரையில் தூண்டல்களுக்கு போகிற ஆட்கள் மற்ற கரையில் வலைய சூட வலையில் போடுற ஆட்களுக்கு இது வந்து பயன்படும். இது வந்து தெப்பம் சின்ன கட்டும கட்டுமரத்துக்கு விட இது கொஞ்சம் விலை குறைவுன்னு நினைக்கிறேன். இப்போ கட்டு மரங்களும் மற்ற மரங்கள் தரிக்கக்கூடாத பிரச்சனையில் இருக்குது. அதால் இதுகள்லாம் அதிகமாக இப்போ பயன்படுத்திக்கிறோம்.
என்னுடைய பேர் கந்தசாமி ராஜசந்திரன். அம்பாள் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர், காரைநகரில் இருக்கின்ற பத்து மீனவர் சங்கங்களுடைய சமாசத்தினுடைய தலைவர். இந்த வகையில் இந்த இன்றைய ஒரு நிகழ்வு இங்கே சீனோர் படகு கட்டும் தொழிற்சாலையின் ஒரு புனரமைப்பு என்ற நிலையிலே ஒரு விழா ஒன்று இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஏற்பாட்டுக்கு இங்கு வந்திருக்கின்றேன். இந்த சீனோர் ஆனது கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு காலப்பகுதியில் யாழ்ப்பாணம் குருநகரிலே இந்த ஆண்டனி ராஜரட்னம் என்ற ஒரு எங்களோட அந்த அந்த பகுதியைச் சேர்ந்த மீன்பிடி சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் தன்னுடைய படிப்பு சம்பந்தமாக படிப்புகள் எல்லாம் முடித்து சீனோர் நோர்வேக்கு சென்று இந்த வடபகுதிக்கு ஏதேனும் ஒரு ஒரு மீ நல்ல தொழிற்சாலை திட்டம் மீனவர்களும் பயனடையக்கூடியதாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு அங்கு சென்றதன் பின்னர் அவர் தன்னுடைய அங்கு அங்கத்திய படிப்புகளை முடித்து கொண்டு அங்கேயே அவர் திருமணமாகி ஒரு வெள்ளக்காரமாக திருமணம் செய்து அங்கிருந்து அவர் பிறகு அங்கு இந்த திட்டம் ஒன்றை தயாரிக்கப்பட்டு அதனூடாக இங்கே இலங்கை அரசாங்கத்தோடு தொடர்பு படுத்தி மாலு மீன் என்டர்பிரைஸ் என்ற வகையில் இந்த திட்டத்தை ஆரம்பித்து அது காலத்துக்கு காலம் மாற்றி அமைக்கப்பட்டு சீனோர் நிறுவனம் என்று வரப்பட்டதாகவும், அந்த ராஜரட்னத்தினுடைய ஆண்டனி ராஜரட்னத்தினுடைய மனைவி கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னர் யாழ்ப்பாணம் வந்தவர். தன்னுடைய புருஷனுடைய ஊரான பாச குருநகரில் வந்து தங்கியிருந்த போது எங்களை மீனவர்களை தலைவர்களை சந்தித்த போது நான் அவரோட தொடர்பு கொண்டு சில விடயங்களை அறிந்து கொண்டேன். அந்த வகையில் அந்த நேரத்திலிருந்து எங்களுடைய ஒரு மீனவர் ஒரு முயற்சி எடுத்ததன் காரணமாகவே இன்றைக்கு நாங்கள் இதில் நிற்கக்கூடிய ஒரு வகையில் திரும்ப புனரமைக்கப்பட்டிருக்கின்றது. இதனாலே எங்களுடைய பெரும்பாலும் வடபகுதி மீனவர்களுடைய படகுகளை திருத்தம் செய்யவோ அல்லது புதி புதுசாக எடுப்பதற்கோ இதுவரை காலம் யுத்தங்களால் பாதிக்கப்பட்ட நாங்கள் மூலமும் ஒரு மானிய அடிப்படையிலே இங்கிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியான ஏற்பாடுகளை செய்வதற்கு நாங்கள் கடும் முயற்சிகளும் தலைவர்கள் என்ற மட்டத்தில் மீனவ தலைவர்கள் யாழ் மாவட்டத்தினுடைய முயற்சிகள் எடுக்கப்படுவது எங்களாலும் அந்த வகையில்தான் இன்றைக்கு அமைச்சர் எங்களுக்கு இந்த இதை ஒரு புனர்நிர்மாண செயற்பாட்டின் மூலம் இதை முன் திட்டத்தை முன்னெடுக்க இங்கு வந்திருக்கிறது அறிவித்தது.
ஊர்காத்துறைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மக்களை ஏற்றிச் செல்வதற்கு இந்த பாதை தான் பிரதானமாக தொழில்படுகிறது. பாதை மட்டுமில்லை, இந்த படகு ஒன்று பிரதானமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செயினால், அதாவது கேபிளில் தான் இது ஒரு பயணத்தை மேற்கொள்ளுது. இந்த கேபிள் இங்கேயும் அங்கேயும் கனெக்ட் பண்ணியிருக்கும். அந்த கேபிள்லாம் இது வந்து பயணம் செய்து கொண்டிருக்கும், உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி ஒரு பாதை ஒன்று தான் திருகோணமலையிலையும் விபத்துக்குள்ளாகி பல பாடசாலை குழந்தைகள் வந்து உயிரிழந்தார்கள். இது வந்து அடிக்கடி மெயின்டைன் பண்ணி பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் இது வந்து கனகாலமாக இயங்கி கொண்டிருக்கிறது. இது புதுசொன்று இந்த இடத்திற்கு திருப்பி ஒப்படைத்தால் நல்லதாக இருக்கும். கடத்தொழில் அமைச்சரும் பெருந்தற்கள் அமைச்சரும் இப்போ வரீங்க. வட மாகாணத்தின் ஆளுநர் இப்போ இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார்.
சீனோர் நிறுவனத்தின் காரைநகர் படகு புனர்நிர்மிக்கும் நிகழ்வில் தற்போது கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் நிமல் ரத்நாயக்கா, வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் மற்றும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் நவலிங்கம் பிரதீபன் மற்றும் மற்றும் கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த ககவத்த கொள்வனவு செய்ய உள்ள அதனை சம்பிரதாயபூர்வமாக அந்த கொள்வனவு இடம்பெற உள்ளது. அந்த கொள்வனவை மேற்கொள்வதற்காக குளோப் மல்டி ரேடர்ஸ் உரிமையாளர் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
அந்த பக்கம் போனீங்கன்னா.
சீனோ நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட படகு ஒன்றினை தற்போது திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
அமைச்சருக்கு இந்த போட் எப்படி செய்கிறது, என்ன மாதிரி குவாலிட்டி என்ற தன்மையை சீனோர் நிர்வாகிகள் வந்து விளக்கப்படுத்தி கொண்டிருக்கணும். மங்கள விளக்கேற்றும் நிகழ்வு இந்த இடத்துல ஆரம்பிக்கப்படுகிறது. இதுக்கு கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் இந்த இடத்துல ஆரம்பிக்கிறார்.
அதனைத் தொடர்ந்து போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் நாகலிங்கம் வேதநாயகம் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.